ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் ரொம்பவே ட்ரெண்ட் ஆகிட்டுருக்க நாகராஜ் சங்கீதா அவங்களோட அம்மா இப்போ ரீசெண்டாக இறந்துருக்காங்க. அவங்க இறந்ததுக்கு என்ன காரணம்னு நிறைய பேர் தலையை பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க எதுக்கு எதைக்காண்டி இறந்தாங்கங்கிறத பற்றி அவங்க பையனும் மருமகளுமே அதுக்கான காரணத்தை சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு ரெண்டு வருஷமாகவே கிட்னி ப்ராப்ளம் இருந்துகிட்டு வந்திருக்கு. அப்படி இருந்துட்டு வந்திருக்க சமயத்தில் கிரிட்டினைனோட லெவல் வந்து ஒன் பாயிண்ட் டூ எயிட் இருக்கணுமா நார்மலாக. ஆனால் அவங்களுக்கு இப்போது லாஸ்ட்டாக எடுத்ததில் ஃபோர் பாயிண்ட்டுக்கு மேலே போயிட்டான். அப்போவே டாக்டர் வந்து எச்சரிச்சிருக்காங்க, அவங்களுக்கு அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகக்கூடாது, அது உயிருக்கே ஆபத்தாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, நாங்கள் இனிமேல் ஒழுங்காக பத்திரமா பார்த்து பார்த்துக்கிடுதோம் அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. லாஸ்ட்டு த்ரீ மந்த்துக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து டயாலிசிஸ் பண்ண வேண்டிய இருந்திருக்கு. அப்படி டயாலிசிஸ் பண்ணும்போது தான் அவங்க அம்மாவுக்கே தெரிஞ்சிருக்கு, இந்த மாதிரி டயாலிசிஸ் பண்ணும்போது தான் நம்ம வந்து எவ்வளோ க ஒரு சீரியஸ்னஸ் இல்லாமல் இருந்திருக்கோம். அதாவது கிட்னி ஃபெயிலியர்னால் நம்ம வந்து வெறுமனே மருந்து மாத்திரை தான் தருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அந்த அம்மாவுக்கு இந்த மாதிரி டயாலிசிஸ் பண்ண பண்ணும்போது எவ்வளோ ஒரு வலி வேதனை இருந்ததை அவங்க அனுபவிச்சிருக்காங்க. அதாவது மரண பயத்தை வந்து அவங்களுக்கு வந்து ஏற்படுத்தியிருக்கு. அப்போந்தான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு அந்த நோயோட தீவிரம். இப்படியே போயிட்டுருக்கும்போது அவங்க அம்மா வந்து என்ன பண்ணுவாங்களான்னா, சாப்பாட்டில் வந்து உப்பை வந்து குறைச்சிக்கிடவே மாட்டாங்களாம், கூட்டி தான் சாப்பிடுவாங்களாம். ஆனால் இருந்தாலும் இவங்க பையனும் பொண்ணும் அவங்க இருக்கிற டைமில் அவங்கள சாப்பிட விடாமல் கண்ட்ரோலில் தான் வச்சுருக்காங்க. இருந்தாலும் அவங்க எப்போதுமே அவங்க கூட இருக்க முடியாது இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இவங்க உப்புலாம் நிறைய போட்டு சாப்பிட்ருவாங்களாம் இல்லாத டைமில். ஆனால் இருந்தாலும் அவங்க யூடியூப்பில் ரொம்பவே ரீல்ஸ் வந்து பக்காவாக போடுவாங்க. அவங்க மாமியாரும் மருமகளும் சேர்ந்து நடிக்கிறது அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். அதே மாதிரி பேரன் பேத்தி இவங்க கூட பண்ணுறக்கூடிய அந்த ரோலாக இருக்கட்டுமே, அவங்க பையன் கூட பண்ணுறக்கூடிய ரோல், அவங்க ஹஸ்பண்ட் கூட பண்ணக்கூடிய ரோல் எல்லாத்துலேயுமே அவங்க வந்து ரொம்பவே ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்க போடக்கூடிய shorts எல்லாமே மில்லியன் வியூஸ் போயிடும். அவங்க இப்படி அவங்களோட பையனும் பொண்ணும் வளர்ந்து வரக்கூடிய இந்த டைமில் அவங்களோட இழப்பு வந்து அவங்களுக்கு ரொம்பவே சோகத்தை ஏற்படுத்தியிருக்குது. அதாவது நான் கஷ்டப்படும் போது என் கூட இருந்த என்னோட அம்மா, நான் இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கும் போது என்னோட அம்மா என்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதறி அழுவுதாங்க. கடைசியாக ஒரு வார்த்தை வேற அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம இன்னைக்கு ஒம்பது மணிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் சரிம்மா நம்ம சீக்கிரமாகவே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த இறப்பை வந்து அவங்களோட பையனும் சரி மருமகளும் சரி எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க எப்போதும் போத காலையில் எழும்பி அவங்க அம்மாவோட ரூமுக்கு போய் பார்ப்பாங்களாம். அதே மாதிரி தாங்க அன்னைக்கு ஜூலை பதினஞ்சாம் தேதியும் அவங்க காலையில் அவங்க அம்மாவை போய் பார்க்க போயிருக்காங்க. ஆனால் அவங்க இருந்த நிலைமையை பார்த்துட்டு அவங்களால பேசக்கூட முடியலை. ஏன் சண்டை கூட நல்லா வற்புறுத்தி அவங்களுக்கு மட்டன் எடுத்துகிட்டு வர சொல்லி சமையல் பண்ணி சாப்பிட வச்சுருக்காங்க. நைட்டு கூட ரெண்டு இட்லி கூட கொஞ்சமாக கறி குழம்பு ஊற்றி சாப்பிட வச்சு தாங்க படுக்கிறதுக்கே போயிருக்காங்க. அவ்வளோ ஒரு பாசமாக கேரிங்காக இருந்திருக்காங்க. இனிமேல் என்னை யார் இப்படி கவனிச்சுப்பாங்க, என்னுடைய குழந்தைகளை யார் வ வளர்ப்பாங்க, என்னுடைய குழந்தைகளுக்கெல்லாம் அந்த பாசம் இல்லாமல் கிடைக்காம போயிட்டு எங்களை நாங்களும் என்ன பண்ணுவோம், அவங்க இல்லாமல் நாங்கள் எப்படி வாழ்வோம், அவங்களோட நினைவுகள் தான் இந்த வீட்டில் எங்களை சுற்றி சுற்றி வருது, என்ன பண்ணனே தெரியலை, எங்களால் தாங்க முடியலை இந்த சோகம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மனம் விட்டு பேசியிருக்காங்க. அப்படி பேசும்போது கடைசியில் ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் எல்லாருமே உங்களோட அம்மா அப்பா வந்து நல்லா கேரிங்காக பார்த்துக்கிடுங்க. அதுவும் வயசாயிட்டுன்னு வச்சுக்கணுங்களேன், அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் புரிஞ்சு அவங்களோட மனநிலைக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய ஆசைகளை, சின்ன சின்ன ஆசைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றி வச்சுருங்க, அது உங்களுக்கு வந்து புண்ணியமாக போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் அவங்க அம்மா வந்து அவர் எப்போதுமே அடிக்கடி தூக்கிட்டு தான் போவாங்களாம். அதாவது உடனே உடனே அன்கான்சியஸ் ஆயிருமா, அதனாலே அவர் டக்கு டக்குன்னு தூக்கியே பழக்கமா. ஆனால் அவர் இற அவங்க இறந்த போது அவங்கள தூங்கவே தூக்கவே முடியலையா. ஏன்னா அவ்வளோ ஒரு வெயிட் ஆகிட்டு அவங்களுடைய உடம்பு. அப்போ தான் அவங்களுக்கு தோணிருக்கு. அதாவது அந்த ஆக்சிஜன் லெவல் கண்டுபிடிக்கக்கூடிய அந்த மிஷினை வந்து அவங்க கையில் மாட்டி செக் பண்ணும்போது அவங்களுடைய ஆக்சிஜன் லெவல் வந்து துப்புரா இல்லை. அப்போ தான் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு அம்மா உயிரோடு இல்லை அப்படிங்கிறத. ஆனாலும் அதை அவங்க வந்து பொருட்படுத்தாமல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க. அங்கே போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணும்போது டாக்டர் இல்லை, அது எப்போவோ முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இன்னொரு டைம் நல்லா செக் பண்ணுங்க டாக்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் திரும்பவும் அவங்க வந்து செக் பண்ணி பார்த்ததில் அவங்களுக்கு ஆக்சிஜனோட லெவல் இல்லை, அவங்க வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் கையை விரிச்சிட்டாங்க. அப்போவே அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியாமல் அவங்களுடைய அம்மா நினைவாகவே இருந்துக்கிட்டு வராங்க. அவங்க ரொம்பவுமே அவங்க அம்மாவை வந்து ரொம்ப மிஸ் பண்ணாங்க. ஏன்னா அவ்வளவு பாசமாக இருந்திருக்காங்க. அவங்க அம்மாவும் சரி பிள்ளைங்க மேலே நல்ல பாசமாக இருந்திருக்காங்க. இப்படி ஒரு கேரிங்கான அம்மா கிடைக்கிறதுக்கு எல்லாருமே கொடுத்து வச்சுருக்கணும். இந்த அம்மா இறந்ததுக்கு நாங்களும் இரங்கலை தெரிவிச்சுக்கிடுவோங்க. Thank you.